அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் சொல்லப்போகிற ஒரு விஷயம், 27 நட்சத்திரங்களில் எந்தெந்த பாதத்தில் போய் பிறந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நீங்களே அழிவுக்கு காரணமாக இருப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசிய சூஸ்திரம்தான். யாரும் இதனால் மன வருத்தமோ கவலையோ கஷ்டங்களோ அடையக்கூடாது. பிராப்தம் என்பது கர்மா. அந்த பிராப்தம் என்று சொல்லக்கூடிய கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா அனுபவிச்சுத்தான் ஆகணும். அதற்கு ஆண்டவன் வந்து என்ன சொன்னால் பரிகார ரீதியாகவும் ஜெயித்து கொள்ளலாம். அப்போ தான் அழிவுக்கு காரணமாகும் நட்சத்திர பாதங்கள் எது அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரம் மொத்தம் 27 நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன். அந்த நட்சத்திர பாதங்களில் போய் பிறந்திருந்தால் நீங்கள் எந்த செயல் எடுத்தாலும் அந்த செயலில் கவனமாகவும் சரியாகவும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு செயலை தொடங்கினாலும் நல்ல நம்மளுடைய நட்சத்திரத்தோடைய நிலை இது. இந்த நிலையில் வந்து நாம் என்ன சொல்கிறோன்னா வந்து நாம் எப்படி இருந்துக்கிடணும், 1க்கு 4 தடவை கவனமாக இருந்துக்கிடணும் என்பதை வந்து உங்களுக்கு அறிவுறுத்துவதற்காகத்தான் இந்த பதிவே தவிர பயமுறுத்துவதற்காக அல்ல. அவன் என்ன சொல்கிறான், என்ன நடக்கும் அப்படிங்கிறத விட என்ன நடக்கும்னு தெரிஞ்சிருந்தால் நடக்கிறதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் நமக்கு வந்துடும். இல்லை என்ன நடக்கும் நடக்காதுன்னு தெரியாமலே இருந்தோம்னா திடீர்னு வந்துச்சுன்னா என்ன செய்யறது? அப்போ என்ன சொன்னான்னா, அசுபதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தோடைய பிறப்பு நாம் அந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கவனமாக இருக்கணும். என்ன சொல்கிறான்னா, அசுபதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மேசராசி. அந்த மேசராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகராசி நவாம்சம் வந்து 4ஆம் பாதம் என்பது கடகராசியில் விழும். அப்போ நெருப்பில் போய் பிறந்த ஒருவன் நீரில் போய் அவனுடைய எது இருக்குது, அவனுடைய நவாம்சம் விழுந்துருது. அப்போ நெருப்பில் போனவனை தண்ணியில் கொண்டு போய் முக்கினா எப்படி இருக்கும், கவனித்து கொள்ளுங்கள். அப்போ பரணி 4ஆம் பாதம் அதுக்கடுத்து. அப்போ பரணி 4ஆம் பாதம் என்பது அவனுடைய மேச ராசிக்கு பரணி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் போய் பிறந்தவன் அம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகத்தில் வந்து அந்த 4ஆம் பாதம் விழுந்துடும். அப்போ அவன் சந்திரன் நிற்கின்ற இடத்துக்கு சந்திரன் வந்து 8ல் வந்துடும். அது ஒரு பயங்கரமான மைனஸு, அதில் கவனம் வேணும். அப்போ மிருகசீரிடம் வந்து என்ன சொல்கிறான்னா 1ஆம் பாதம். அப்போ மிருகசீரிடம் 1ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்தில் போய் வந்து அந்த சந்திரன் இருப்பார். ஆனால் சிம்மத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே சந்திரன் இருப்பார். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ரிஷபத்துக்கும் சிம்மத்திற்கும் ஒரு விதத்தில் பகைதான், அதில் கவனமாக இருக்கணும். திருவாதிரை நட்சத்திரம் வந்து 2ஆம் பாதம். இப்போ திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் என்பது மிதுன ராசி. அப்போ திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சந்திரன் எங்கே போய் இருப்பான்? மகரத்தில் போய் விழுந்துருவான். அப்போ தன்னுடைய ராசிக்கு 8ல் போய் சந்திரன் இருக்கும்போது குழப்பம் வந்துடும். அதனால தான் தன்னுடைய அழிவுக்கு காரணமாகின்றது, அழிவுக்கு காரணம் தான் பிறந்த பாதங்களை வந்து நீங்கள் வந்து எப்பயுமே பார்த்துடணும். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம். அப்போ மிதுனத்தில் வந்து புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம் இருக்கிறது. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்தில் தானே புனர்பூசம் இருக்குது. அப்போ அம்சத்தில் போய் பாருங்கள், புனர்பூசம் 2ஆம் பாதம் போது ரிஷபத்தில் போய் உட்காந்துரும். அப்போ என்ன சொல்கிறான்னா தன் சந்திரன் அம்சத்தில் வந்து தன்னுடைய ராசிக்கு 12லே வந்து என்ன சொல்கிறான் உட்காந்துருவான். அது ஒரு ஆபத்தானது. பூசம் 3. அப்போ பூசம் என்பது கடகராசி. பூசம் வந்து 3ஆம் பாதம் என்பது கடகராசியில் தான் இருக்குது. ஆனால் பூசம் 3ஆம் பாதம் அம்சத்தில் போய் எங்கே போய் விழுகும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் விழுந்துடும். அப்போ சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது, பகை. அப்பங்கும்போது கவனம். ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதம். ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதம் என்பது கடகராசியில் இருக்குது. அப்போ ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்குண்டான அம்சம் எங்கே இருக்குது? கும்பத்தில் இருக்கும். அப்போ சந்திரன் நின்ற இடத்திற்கு சந்திரன் அம்சத்தில் போய் 8ல் போய் உட்காந்துருக்கிறதுனால ஆபத்தானது. மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் பிறந்தால் சிம்மத்தில் இருக்கிற சந்திரன் அம்சத்தில் போய் எங்கே உட்காந்துருவான்? கடகர மகன் 4ஆம் பாதம் போது கடகத்தில் உட்கா. அப்போ தன்னுடைய ராசிக்கு 12 போய் சந்திரன் அம்சத்தில் போய் மறைந்தால் பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு. பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்போ பூர நட்சத்திரம் வந்து சிம்மத்தில் இருக்கிறது. அப்போ பூர நட்சத்திரம் சிம்மத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4ஆம் இடம் என்பது நெருப்பில் உட்கார்ந்த ஒரு கிரகம் அம்சத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா ஜலத்தில் உட்கார்ந்து பாதிப்பை கொடுத்து விடும். அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம் கன்னியில் உட்கார்ந்துருக்கு. அப்போ அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படிங்கும்போது அங்கே மேசத்தில் போய் நவாம்சத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய சந்திரன் வந்து அங்கே 8ல் போய் மறைஞ்சிருவான். அப்போ நீங்கள் வந்து பேதலிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டே.
சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போய் பிறந்தால் கன்னி ராசி. அப்போ சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்பது சிம்மத்தில் வந்து நவாம்சத்தில் வந்து சிம்மத்தில் 1ஆம் பாதமாக விழுந்துடும். அப்போ நவாம்சத்தில் சிம்மத்தில் வந்து என்ன சொன்ன 1ஆம் பாதமாக விழும். தன்னுடைய ராசிக்கு 12இல் சந்திரன் போய் மறைந்து விடுவான். அதற்கடுத்து சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம். அப்போ சுவாதி நட்சத்திரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் இருக்குது. அப்போ சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து எதில் வந்து விழுகும் அப்படின்னா மகரத்தில் போய் விழுகும். அப்போ சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து சந்திரன் 4ஆம் இடத்தில் போய் நின்றாலோ, சந்திரன் நின்ற இடத்திற்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் போய் நின்றாலோ, சந்திரன் நின்ற இடத்திற்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் போய் பிறந்த நின்றாலோ, இந்த மனது என்று சொல்லக்கூடிய சந்தனம் பேதலித்து போய்விடும். ஏன்னா ஒரு கட்டத்திற்கு 4வது கட்டத்தில் இருக்கிற கிரகம் வந்து டச் இருக்காது. ஒரு கட்டத்துக்கு 8வது கட்டத்தில் இருக்கிறது இம்சம் பண்ணும். 12ஆம் இடத்தில் இருக்கிறது வந்து என்ன சொல்கிறான்னா தோற்று போக வைக்கும். அதான் இதோடைய அமைப்பு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாக நட்சத்திரம் வந்து என்ன சொல்ற 2ஆம் பாதம் துலாத்தில் இருக்கும். அம்சத்தில் போய் வந்து என்ன சொன்னாலும் ரிஷபத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் உட்காந்துருப்பார் 2ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது. அப்போ சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு அம்சத்தில் சந்திரன் 8ல் போய் இருக்கும்போது இவன் ஒரு குழப்பவாதியாக தான் இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம். அனுசம் எங்கே இருக்குது? விருச்சிகத்தில் இருக்குது. அப்போ அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம் என்பது எங்கே போய் உட்காந்துருக்கும்? 3ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே துலாத்தில் வந்து உட்காந்துரும். அப்போ தன்னுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் போய் அம்சத்தில் வந்து சந்திரன் மறைவது நல்லதுக்கு அல்ல. அதனால் நம்ம வந்து இதை கவனம்ங்கிறத சொல்கிறதுக்கும் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதம். இப்போ இந்த கேட்டை நட்சத்திரம் விருச்சிகத்தில் போய் உட்காந்துருக்கும். அப்போ அம்சத்தில் போய் வந்து என்ன சொல்கிறாங்க, கேட்டை நட்சத்திரம் 3 என்பது கும்பத்தில் போய் உட்கார்ந்துருக்கும். தன்னுடைய ராசிக்கு 4வது ராசியில் போய் உட்கார்ந்துருக்கிறேன். இவன் பிறந்தது என்ன சொல்கிறான்னா கேட்டை 3ஆம் பாதம் பிறந்தது ஜலத்தில் போய் பிறந்திருப்பான். அம்சத்தில் போய் வந்து காற்று வீட்டில் உட்கார்ந்துருந்ததுனால என்ன சொன்ன தண்ணீருக்கும் காற்றுக்கும் பகை, தண்ணீரை இழுத்து சவட்டி தள்ளியிருக்கும். அதற்கடுத்து மூல நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது தனுசு ராசி. அப்போ அம்சத்தில் வந்து மூல நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது என்ன சொன்னா கடகத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறான். தன்னுடைய ராசிக்கு 8ல் போய் சந்திரன் மறைஞ்சு போயிடுவான். தன்னுடைய ராசிக்கு 8ல் போய் சந்திரன் மறையும் போது என்ன சொன்னா ஒரு குழப்பவாதியாகத்தான் இருக்க முடியும், எப்படி புத்திசாலித்தாக இருக்க முடியும்? அப்போ நெருப்பு வீட்டு சந்திரன் அம்சத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா ஜலத்தில் உட்கார்ந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் தனுசு ராசி தான். அப்போ பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்பது அம்சத்தில் போய் எங்கே உட்காருவான்? விருச்சிகத்தில் போய் உட்காந்துருவான். அப்போ தன்னுடைய ராசிக்கு 12வது ராசியில் அம்சத்தில் போய் சந்திரன் உட்காரும் போது மண்டை குழப்பம், பிரச்சனை.
அதுக்கு அடுத்து என்ன சொன்னால் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம். திருவோணம் என்பது என்ன சொன்னால் மகர ராசி. அப்போ திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்பது என்ன சொன்னான்னா மகர ராசி. அம்சத்தில் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்பது மேசத்தில் விழுகும். அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா மண்ணுக்கும் நெருப்புக்கும் ஆகாது. மகரம் என்பது மண், அது வந்து என்ன சொல்கிற நெருப்பு, ரெண்டுக்கும் ஒத்து வராது. அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம். அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் மகரத்தில் போய் இருக்கும். அம்சத்தில் போய் பாருங்கள், சிம்மத்தில் 1ஆம் பாதத்தில் சிம்மத்தில் போய் வந்து என்ன சொல்ல உட்காந்துருவார். அப்போ என்ன சொல்கிறாங்க, மகரத்திற்கு சிம்மம் என்ன ஆகும்? உங்களுடைய சந்திரன் அம்சத்தில் போய் வந்து சந்திரன் இருக்கின்ற இடத்துக்கு 8ல் போய் மறைஞ்சா என்ன செய்ய முடியும்? இது ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்ல கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை வந்து தெளிவாக்குவதற்காக நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். யாரும் வருத்தம்லாம் பட வேண்டாம். சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம். அப்போ சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம், சதயம் என்பது கும்பத்தில் போய் உட்கார்ந்துருக்கும் சந்திரன். அம்சத்தில் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம்னா மகரத்தில் போய் உட்காந்து தன்னுடைய ராசிக்கு 12வது ராசியில் வந்து சந்திரன் மறைஞ்சு போவான், மூளை இருக்காது. அதற்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம். பூரட்டாதி என்பது என்ன சொன்னோன்னா கும்பராசியில் இருக்கின்ற சந்திரன். அம்சத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்தில் தான் உட்காந்துருக்கும். அப்போ ஒரு காற்று ராசியில் போய் உட்கார்ந்துருக்கிற சந்திரன் அம்சத்தில் போய் மண்ணில் உட்கார்ந்துருந்தான்னா மண்ணுக்கும் காற்றுக்கும் ஆகாது. அதனால் வந்து அவருடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்காது. அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம், மீனத்தில் சந்திரன். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் என்பது அம்சத்தில் துலாத்தில் விழுந்துடும். அப்போ தன்னுடைய ராசி ஜலராசி, அந்த சந்திரன் போய் எங்கே உட்காந்துருக்கான்னா காற்று ராசியில் போய் உட்காந்துருப்பான். ரெண்டாவது 8வது ராசியில் போய் உட்காந்துருப்பான். அப்போ இவர்களுடைய மனம் சஞ்சலம், வேதனை, பிரச்சனை தன்மைகளில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னார், ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம். ரேவதி நட்சத்திரம் என்பது ஜலராசி, மீனத்தில் போய் இருக்கிறது. அப்போ ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் என்பது அம்சத்தில் வந்து கும்பத்தில் போய் உட்காந்துரும். அப்போ தன்னுடைய ராசிக்கு 12இல் சந்திரன் போய் உட்கார்ந்துறதுனால இந்த 27 நட்சத்திரங்களில் இந்தந்த பாதங்களில் பிறந்தவர்கள் உறுதியாக பாவம் செய்தவர்கள் தான். வேற என்ன சொல்ல முடியும்? நீங்களே நல்லா பார்த்துடுங்க. ஒவ்வொன்றுக்கும் நான் வந்து விவரம் சொல்லியிருக்கேன். அசுவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இது வந்து அசுவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம்னா நெருப்பு. அம்சத்தில் சந்திரன் போய் உட்காந்துருக்கிற இடம் வந்து என்ன சொன்னா ஜலம். அப்போ தண்ணீருக்கும் நெருப்புக்கும் ஆகாது.
இந்த வீடியோ 1க்கு 2 தடவை போட்டு பாருங்கள். அப்போ இந்த நட்சத்திரங்களில் வந்து யார் பிறந்தாலும், இந்த நட்சத்திரங்களில் யார் பிறந்தாலும் இதில் என்ன பிரச்சனைனா உங்களை யாரும் வீழ்த்தவே வேண்டாம், தனக்குத்தானே கொல்லி வச்சுக்கிற மாதிரி ஒரு மனோநிலை வந்து வந்துடும். இது வந்து தவறு அப்படின்னு சொல்லி, இது உங்களுடைய பிறப்போடைய முன்னோர்கள் செய்த பாவத்துடைய கர்மா, அதை வந்து அமையும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் இவர்களே ஆயிடுவாங்க. இவர்களை யாரும் வீழ்த்தெல்லாம் வேண்டியதில்லை. இந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நட்சத்திரங்களில் நின்ற கிரகங்களும், இப்போ வந்து என்ன இப்படி எடுத்துக்கிடுவோம், அசுவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் உட்காந்துருக்குன்னா அம்சத்தில் போய் எங்கே உட்காரும்? அதே தான் இப்போ நம்ம சந்திரன் இங்கே உட்காந்துருக்கு, அம்சத்தில் போய் சந்திரன் எங்கே உட்காந்துருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4, 8, 12 இந்த நவாம்சங்கள் வந்திருக்கிற காரணத்தினாலும், ரெண்டாவது வந்து என்ன சொன்னான்னா தண்ணீருக்கு நெருப்பு ஆகாது, காற்றுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீர் ஆகாது. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லேயும் நம்ம வந்து பிரிக்கிறோம். அப்போ பிரிக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து இதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பாதங்களை குறிச்சிக்கிடு. அசுபதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன செய்யும்? இந்த பாவத்தோடைய முழுமையான பலனை கொடுக்காது. நல்ல நிலைமையில் இருந்தாலும் அந்த செயலை அதால் கொடுக்க முடியாது, இதை முழுமையாக கொடுக்காது. காரணங்கள் காரண காரியத்தை அறிந்து இதற்கு எப்படி பரிகாரம் செய்வது என்பதை இந்த யூடியூப்பில் சொல்ல முடியாது. இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால், இந்த மாதிரி கிரக நிலைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நேரடியாக வாருங்கள், இதற்கு என்ன சொல்யூஷன் என்பதை சொல்கிறேன், தெரிந்து நீங்கள் வந்து உங்களை வந்து தப்பிப்பதற்குண்டான வழிகளை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதுதான் இதோடைய அருமையான சூத்திரம். இது இன்றைக்கி இந்த வீடியோ வந்து என்ன சொன்னால் என்றைக்கோ படித்தது, லோட் பண்ணி வச்சுருந்தேன், இன்றைக்கி போட்டு விடுவோம், எல்லோரும் பார்த்துக்கிடுங்க. அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் வருத்தப்படாதீர்கள், நேரில் வாருங்கள். ரெண்டாவது, உங்களுக்கு இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்தந்த நான் சொன்ன பாதங்களில் கிரகங்கள் இருந்தாலும் அதுவும் ஒரு போராட்டமாக இருக்கும். அதனால் கவனமாக இருங்கள், கவனமாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நட்சத்திரங்களில் வந்து பாதங்களுக்கு கூட மரியாதை உண்டு. அதில் எந்தெந்த பாதத்தில் போய் பிறந்த மரியாதை, எந்தெந்த பாதத்தில் வந்தால் குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அதனால் வந்து என்ன சொல்ல, யாரும் வருத்தம்லாம் பட வேண்டாம். வருத்தப்படுறதுனால வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றும் நடக்க போகிறதெல்லாம் கிடையாது. குரு மூலமாக அதற்கு என்ன நிவர்த்தி என்பதை தெரிந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிட அரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.